விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இனிமேலும் நம்ம காவேரி அமைதியாக பொறுமையாக இருக்கக்கூடாது, பொங்கி எழணும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை காவேரிக்கு தெரிவிங்க. காவேரி விஜய் மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அதனால விஜய் கிட்ட சரியாக கூட பேசாமல் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து ஒன்றுமே புரியலை, என்ன ஆச்சு காவேரி, எதுக்காக இப்படிலாம் நடந்துக்கிறா, வெண்ணிலாவுக்கு உடம்பு சரியில்லை, அதை கூட வந்து காவேரி புரிஞ்சுக்க மாட்றாளே, ஆனால் நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்காளே, இவ்வளோ பொசிசிவாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விஜய்க்கு சந்தோஷமாக இருக்குங்க. காவேரிக்கு நம்ம மேலே இவ்வளோ காதலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தானாகவே நம்ம விஜய் வந்து சிரிச்சிட்டு இருக்காரு. இது சிரிக்கக்கூடிய நேரமே கிடையாது. காவேரியோட குழப்பத்தை வந்து நம்ம விஜய் வந்து தீர்த்து வைக்கிற கடமை அவருக்கு இருக்குது. இப்படியே வந்து காவேரி வந்து ரொம்பவே கவலைப்பட்டு இருந்தால் அவங்களுக்கு என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஏன் தான் வந்து புரிஞ்சுக்கிற மாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து விஜய் மேலே கொஞ்சம் காண்டு தான் இருக்குது. காவேரி கிட்ட பேச வாய்ப்பு கிடைச்சுமே வந்து விஜய் வந்து பேசாதது ரொம்பவே தப்புங்க. மனசில் இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையுமே வந்து காவேரி கிட்ட வந்து கொட்டி தீர்த்துருக்கலாம். அப்புறமாச்சும் நம்ம காவேரி கொஞ்சம் நிம்மதியாக நல்லாவே இருந்திருப்பாங்க. இந்த விஷயத்தில் வந்து நம்ம விஜய் வந்து தப்பு பண்ணிட்டாரு. இங்கே ரூம்குள்ளே போன காவேரி ரொம்பவே கவலைப்பட்டு இருக்காங்க. நடந்த விஷயங்களை எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா யோசிச்சு எப்பவும் போல் அவங்கள போட்டு குழப்பிக்கிட்டு அவங்களே கஷ்டப்படுத்தி ஒரு மாதிரி அழுதுட்டு தான் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சரி இதுக்கப்புறமும் வந்து நம்ம காவேரி கிட்ட பேசாமல் வந்து இருக்கிறது வந்து தப்பு, அவகிட்ட வந்து நம்ம சொல்லி புரிய வைக்கலாம், அவளோட கோவத்தெல்லாம் வந்து நம்ம வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினச்சிக்கிட்டு ரூம்குள்ளே போகிறாரு. இங்கே விஜய் ரூம்குள்ளே வரதை பார்த்ததுமே நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா கண்ணை மூடிக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு நல்லாவே தெரியுது. விஜய் இருந்துக்கிட்டு போயிட்டு வந்து பேசுகிறாங்க. என்ன காவேரி, நான் வரவுமே பார்த்தீங்கன்னா நீ தூங்குற மாதிரி வந்து நடிக்கிற போல், கண்ணை முழிச்சு பாரு காவேரி, உங்ககிட்ட பேசணும் நான், உன்னை நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன் காவேரி, நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் தான், ஆனால் எனக்கு எல்லா டைமும் உன் நினப்பு தான், எனக்கு வந்து உன்னை பார்க்கணும் போலேயே இருந்தது, அதனால தான் வந்து நேற்றே நான் வந்து கிளம்பி வந்தேன், ஆனால் வந்து உன்னை பார்க்க முடியல, நீ ஆஃபீஸ்க்கு போயிட்டதா தாத்தா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படியே மெதுவாக வந்து விஜயை பார்க்குறாங்க கண் திறந்து. விஜயுமே அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம காவேரியை பார்த்துட்ருக்காங்க. இனிமேல் மனசில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விஜய் இருந்துக்கிட்டு மெதுவாக எக்ஸ்பிளைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் கிண்டல் கூட பண்ணிகிட்டு இருக்காங்க காவேரி. என்ன காவேரி, உனக்கு அந்தளவு வந்து என் மேலே பொசிசிவ் இருக்கா, இந்த மாதிரி வந்து நான் உன்னை பார்க்குறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு காவேரி, அந்தளவு வந்து நீ என் மேலே வந்து காதல் வச்சுருக்க போல், எனக்கு இப்போ தான் வந்து அதெல்லாம் ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ஒரு மாதிரி வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல காவேரி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறாங்க. என்னோடய ஃபீலிங்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கிண்டலாக இருக்குல்ல, நக்கலாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு விஜய் ஒரு மாதிரி பார்க்குறாங்க முறைச்சிக்கிட்டு. உடனே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கூல் கூல், அப்படி ஒன்றும் நான் எதுவும் தப்பாக சொல்லலை, நீ இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அழகாக இருக்குது காவேரி, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே இருந்துக்கிட்டு விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி காவேரி நீ என்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை, ஆனால் உன்னை வந்து நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன், எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும். இந்த இடைப்பட்ட நம்ம பார்க்காம பேசாமல் இருக்கிற டைமில் தான் வந்து உன்னை நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன். வீட்டில் நம்ம ஒரே வீட்டில் இருக்கும்போது கூட எனக்கு அதை வந்து தெரியலை, சரியாக தோணலை, நான் வெண்ணிலாவே கேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் போனதுலேருந்து ஃபுல்லாமே உன் நினப்பு தான். நம்மளுக்கு நம்ம முன்னாடி வந்து பேசிக்கிட்டது, நம்ம வெளியே போனது, நடந்தது எல்லாம் தான் என் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்து நினச்சி நினச்சி நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். உன்னை எப்படா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படியே நம்ம காவேரி விஜயவே பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி இவர் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரி வந்து அப்படியே திங்க் பண்ணுறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் மேலே அந்தளவுக்கு வந்து நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகாத வரையும். ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு அப்படியே வந்து மைண்ட் சேஞ்ச் ஆகிடுச்சு. ரொம்பவே மனசுக்குள்ளே பயம் வந்துருச்சு. விஜய் நம்மளை விட்டு போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கங்காக்கிட்டேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த விஷயங்கள்லாம் நம்ம காவேரி மனசை ரொம்பவே சுக்குநூறாக உடைச்சிருச்சு. இத்தனை நாளாக வந்து எவ்வளோதான் மனசுக்குள்ளே கஷ்டமே இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து வெளியே காட்டிக்கிறாத காவேரி வந்து இப்போ கங்கா கிட்டேயுமே வந்து ஃபீல் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி எனக்கு என்னமோ ரொம்பவே பயமாக இருக்குது, விஜய் வந்து என்னை விட்டு போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கங்காவுக்குமே ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இவ்வளோ நாள் எதுவுமே சொல்லாத காவேரி இப்போ வந்து இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா இருந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காவேரியை சமாதானப்படுத்துனாங்க. அதுதான் அந்த இடத்துல வந்து ஞாபகம் வருது, யோசிச்சு பார்க்குறாங்க. வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாக அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா காவேரியோட பார்வையும் இருக்குது. இங்கே ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி வெண்ணிலாவை சீக்கிரமே வந்து சரி பண்ணிடணும் காவேரி, அப்போ தான் வந்து நம்ம லைஃப்பை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட எப்படி இருந்தேனோ, எந்தளவு பாசமாக இருந்தேனோ அதே பாசமாக தான் நான் எப்போவுமே இருப்பேன். ஆனால் அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெண்ணிலாவை சரி பண்ணி அவளுக்கு வந்து பழைய ஞாபகங்கள்லாம் வந்து வரணும், அவள் நல்லபடியாக வந்து அவள் வாழ்க்கையை வாழணும், அப்போ தான் வந்து எனக்கு நிம்மதி, நான் என்னோடய லைஃப்பை உன் கூட நல்லா சந்தோஷமாக வாழுவேன், நீ அதை மட்டும் புரிஞ்சுக்கோ, அது வரைக்கும் நீ வந்து என் மேலே எந்த கோவமும் படாமல் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ விஜய்க்கு வந்து எப்படினாலும் வந்து வெண்ணிலாவை சரி பண்ணணும், அவங்களுக்கு உடம்பு சரிபடணும் மட்டும்தான் வந்து விஜய்க்கு ஒரு எண்ணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க காவேரி. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. இங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே ஃபோனில் எந்த தகவலுமே வந்து பார்த்திங்கன்னா விஜய்கிட்ட வந்து சொல்லலை. விஜய்க்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே புரியலை. ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே மனசில் இருக்கிறத கூட சொல்லாமல் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் வர சொல்கிறாங்க காவேரி, இது எமர்ஜென்சி போல், நீயே வேணா என் கூட வரையா, போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரியுமே கூப்பிட்டுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்த விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா ரொம்பவே அட்டகாசம் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே இருக்கிற திங்ஸ்லாம் இழுத்து போட்டு என்னென்னமோ பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே விஜய் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நர்ஸுங்களாம் ஓடி வராங்க. டாக்டர் முதற்கொண்டு, வாங்க விஜய், உங்களுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். இங்கே அவங்க பக்கத்தில் வெண்ணிலா பக்கத்தில் யாருமே இல்லாதனால ரொம்பவே வந்து அவங்க அட்டகாசம் பண்ணிட்டாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலே தலைகீழாக வந்து பண்ணிட்டாங்க. அந்தளவுக்கு வந்து அவங்க வந்து ரொம்பவே வந்து ஒரு இதாகிட்டாங்க. நாங்கள் சொல்கிறது நாங்கள் எவ்வளோ தான் சமாதானப்படுத்தினாலும் அவங்க வந்து கேட்குற மாதிரி இல்லை. நீங்கள் வந்து வெண்ணிலா விட்டுட்டு போனதே தப்பு விஜய். அவங்களுக்கு வந்து இந்த டைமில் வந்து கண்டிப்பாக ஒரு ஆள் வந்து துணைக்கு இருக்கணும். அதுவும் அவங்க மனசுக்கு நெருக்கமான பிடிச்சமான ஒருத்தர் தான், அது நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் இப்போ கேட்டுட்டு நம்ம விஜய்க்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. சரிங்க சார், எதுவும் நீங்கள் டாக்டர் நினச்சிக்கிறாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் போயிட்டு வெண்ணிலாவை சமாதானப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரூமுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி விஜய் ரெண்டு பேருமே வெண்ணிலாவை பார்க்குறதுக்காக வராங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அலப்பறை பண்ணிகிட்டு இருந்த நம்ம வெண்ணிலா விஜய் வர்றதை பார்த்ததுமே சைலண்டாக ஆயிடுறாங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில ஞாபகங்கள்லாம் வர ஸ்டார்ட் ஆகுது. விஜய் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஓடி போயிட்டு விஜயை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு அந்த இடத்துல ரொம்ப ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம விஜய்னாலுமே எதுவுமே பண்ண முடியல. வெண்ணிலாவை இப்படி வந்து தள்ளி விடவும் அவருக்கு வந்து மனசில், ஏன்னா வெண்ணிலாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி வந்து அவரால் வந்து மனசார பண்ண முடியலை. ஏன்னா பக்கத்தில் வேற காவேரி இருக்காங்க, காவேரி மனசும் கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வந்து அவரால் எதுவுமே பண்ண முடியல, அமைதியாக தான் இருக்காங்க. இங்கே வெண்ணிலாவை பிடிச்சி அப்படியே லைட்டாக வந்து விளக்குறாங்க. என்னாச்சு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தலையை கோவி விட்டு இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன ஒன்றும் இல்லைம்மா, நான் விஜய் இங்கே நான் இங்கே தான் இருக்கேன், உன்னை விட்டு எங்கேயும் போகல, உனக்கு என்ன ஆச்சு, எதுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா வாயவே திறக்காத நம்ம வெண்ணிலா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விஜய்கிட்ட வந்து பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் எங்கே போனீங்க என்னை விட்டு, நீங்கள் எதுக்காக விஜய் என்னை விட்டு போனீங்க? நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன்ல, என்னை விட்டு நீங்கள் போகவே கூடாது, என் கூட தான் எப்போவுமே இருக்கணும் கடைசி முடிய அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வெண்ணிலா வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வெண்ணிலா உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சா? என்ன தெரியுதா? நான் தான் விஜய், நம்ம போன இடம்லாம் உனக்கு ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலா கிட்ட வந்து கேட்குறாங்க. என்ன விஜய் எதுவுமே தெரியாத மாதிரி என்ன எனக்கு என்ன ஆச்சு, நான் நல்லா தானே இருக்கேன், என்னை எதுக்கு நீ வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்த, அதெல்லாம் எனக்கு வந்து ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் இதெல்லாம் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி வந்து கஷ்டமாக இருக்குது. இங்கே பழைய ஞாபகங்கள்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வந்து வெண்ணிலா கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால காவேரி ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு, வெண்ணிலாக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இல்லை, விஜயை பற்றி சில விஷயங்கள் மட்டும்தான், சில ஞாபகங்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே துள்ளி குதிச்சுட்டு இருக்காரு. அவரோட கால் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிற்க மாட்டுது, அங்கே ஓட இங்கே ஓட அப்படியே பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருக்காரு. இப்போ விஜய் இருந்துக்கிட்டு டாக்டரை பார்த்து போயிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி டாக்டர், வெண்ணிலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஞாபகங்கள் வந்துருச்சு, என்னை வந்து அவளுக்கு நல்லாவே தெரியுது, நாங்கள் போன இடம் வந்த இடம் எல்லாமே அவள் கரெக்டாக சொல்கிறா, அவளுக்கு முழு ஞாபகம் வந்துரும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே டாக்டர் இருந்துட்டு கண்டிப்பாக வந்துடும் விஜய், இவ்வளோ ஷார்ட் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் வந்துருச்சு, அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அவங்களுக்கு முழுசும் ஞாபகம் வந்துடும், கண்டிப்பாக நீங்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா டாக்டர் இருந்துக்கிட்ட விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. விஜய்க்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே வேகமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, காவேரி நீ பார்த்தையா, வெண்ணிலா பேசுனதெல்லாம் நீ கேட்டையா, அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஞாபகம் வந்துருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு ஞாபகம் வருது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்த்துக்கிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. ஆனால் காவேரிக்கு என்ன பதில் பேசுறதுனே சொல்லிட்டு தெரியலைங்க. ரொம்பவே வந்து அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, ஒரு மாதிரி கண் கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்து பெட்டில் உட்கார வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சீக்கிரமே வெண்ணிலா வீட்டுக்கு போயிடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை நான் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நர்ஸ் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருவேன், இவர் அவங்க ஒய்ஃப் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, இப்போ இருக்கிற காலத்தில் சும்மா ஒரு சின்ன சண்டைனாலே வந்து விட்டுட்டு போயிடறானுங்க பொண்டாட்டியை. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து பழைய ஞாபகங்கள் இல்லை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத டைமில் கூட வந்து அவர் வந்து எந்த அளவுக்கு அந்த பொண்ணு மேலே பாசம் வச்சுருக்காருன்னு பாருவே, உயிரே வச்சுருக்காரு போல். இப்படிப்பட்ட ஒரு ஹஸ்பண்ட்லாம் கிடைக்கிறதுக்கு இந்த பொண்ணு ரொம்பவே பார்த்தீங்கன்னா புண்ணியம் பண்ணியிருக்கணும், கொடுத்து வச்ச ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரி காதுபட அந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நர்ஸுங்க பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரிக்கு பார்த்தீங்கன்னா மனசு சுக்குநூறாக உடஞ்சிருதுங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க, விஜய் நான் இங்கே ஒருத்தி இருக்கிறது உங்கள் கண்ணுக்கே தெரியல போல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அழுதுட்டு நிற்கிறாங்க. இங்கே வெண்ணிலா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் போயிட்டு டாக்டரை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன், டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்காக நான் என்ன எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு வந்துடுறேன், நீ எதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே எந்த இதுவுமே பண்ணக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது, சரியா, ஒரு 5 நிமிஷத்தில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவுக்கு ஒரு ஹக் கூட வந்து விஜய் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. வெண்ணிலாவை சமாதானப்படுத்திட்டு அப்படியே வெண்ணிலா பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்மைல் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு இடத்துல ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு டாக்டரை பார்த்துட்டு பேசுகிறாங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் ஞாபகங்கள்லாம் காவேரிக்கு வந்துருச்சுல, இதுக்கப்புறம் நான் வந்து அவளை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே டாக்டர் இருந்துக்கிட்டு தாராளமாக நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம், இதுக்கப்புறம் வந்து வெண்ணிலா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்குன்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை, நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் வந்து இன்னுமே வந்து இதே மாதிரி வந்து பண்ணுங்க, இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து உங்களை பற்றியும் சில ஞாபகங்கள் மட்டும்தான் வந்து நினைவுக்கு வந்திருக்கு, இன்னும் ஃபுல்லாக வரல, இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போன இடம் வந்த இடம் எல்லாமே எல்லாத்தையுமே உங்கள் லைஃப்பில் நடந்தது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் ஒவ்வொரு நிமிஷமும் சொல்லிக்கிட்டே இருங்க, ஞாபகப்படுத்திட்டே இருங்க, கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு லைஃப்பில் நடந்த எல்லா விஷயமே ஞாபகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர்கிட்ட வந்து விஜய் இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட வந்து டாக்டர் சொல்கிறாங்க. இங்கே வந்து நீங்கள் போகலாம், நீங்கள் இங்கே போய்ட்டு ரிசப்ஷனில் வந்து பில் கட்டிட்டு நீங்கள் வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு நீங்கள் கிளம்பலாம் வீட்டுக்கு இப்போவே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்ப சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அங்கே எல்லாமே ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாமே பே பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்து போகலாம் வெண்ணிலா, அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சிருச்சு, வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்ணிலாவை அப்படியே பார்த்தீங்கன்னா கை தாங்களா தோள் மேலே கை போட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே காவேரியை வந்து பார்த்தீங்கன்னா சரியாகவே அவர் கண்டுக்கல. வா காவேரி போகலாம், நான் வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு போகிறேன், நீ என் பின்னாடியே வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி, விஜய், வெண்ணிலா எல்லாருமே போயிட்டு வீட்டில் போயிட்டு நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டும் அதே அலப்பறை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. தாத்தா தாத்தான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. இங்கே தாத்தாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா விஜய் இவ்வளோ சந்தோஷமாக இருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இந்த மாதிரி தாத்தா கிட்ட நடந்த எல்லா விஷயமே விஜய் வந்து சொல்கிறாங்க. தாத்தா என்னை பற்றி வந்து வெண்ணிலாவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சில விஷயம்லாம் ஞாபகம் வந்துருச்சு, அவள் வந்து கரெக்டாக சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே தாத்தாக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது, எதுக்காக இவன் இவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறான், வந்தால் ஞாபகம் வந்தால் சரிதானே, அதுக்கு எதுக்காக இவன் வந்து இப்படி ஆடுறான், இதனால வந்து காவேரி மனசு கஷ்டப்படாத, எதுக்காக தான் விஜய் இப்படி பண்ணுறானோ, இப்படி வந்து இந்த பிள்ளை காவேரி மனசை கஷ்டப்படுத்திருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா வந்து மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்டு இருக்காரு. சரி சரி நல்ல விஷயந்தான் நல்ல விஷயந்தான் பார்த்துக்கலாம், எதுக்காக வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவ்வளோதான் தாத்தா, இப்போ கொஞ்சம் ஞாபகம் வந்துருச்சுல, இன்னும் வந்து அங்கே இருக்க தேவையில்லையா, நம்ம வீட்டிலேயே வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இன்னுமே வந்து அவளுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம பேச பேச எல்லா ஞாபகமும் சீக்கிரமே வந்துருமா, ரொம்ப நல்லா ஆகாதா, கொஞ்ச நாள்லேயே வந்துருமா, டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தாவுமே இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அவ்வளோ உரிமையாக வெண்ணிலா மேலே கை போட்டு வந்து நின்றுட்டுருக்காரு. அப்போவும் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ஒரு மாதிரி வந்து பார்த்துட்டு ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு நிற்கிறாங்க. இங்கே ராகினியுமே அந்த இடத்துல இருக்காங்க. ஒரு மாதிரி காவேரி பார்த்து நக்கலாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, சரிங்க தாத்தா, நான் வெண்ணிலாவை சாப்பிட வச்சு அவளுக்கு வந்து சில தேவையான விஷயம்லாம் நான் பண்ணிவிட்டு நான் அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வெண்ணிலாவை கூப்பிட்டு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா சரிம்மா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட ஒரு சில வார்த்தை வந்து ஆறுதலாக எப்பவும் போல் பேசிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. இங்கே ராகினி ஒரு மாதிரி நக்கலாக காவேரியை பார்த்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இந்த ராகினி இருந்துக்கிட்டு எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உரண்டை இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காவேரி, என்ன நடக்கிறதெல்லாம் பார்த்தே இல்லை, இங்கே பாரு விஜய்க்கு வந்து வெண்ணிலாவுக்கு கொஞ்சம் ஞாபகம் வருமே, இப்படி வந்து துள்ளி குதிச்சு இவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்காரு, முழு ஞாபகம் வந்துச்சுன்னா அவ்வளோதான் போல், நீ அவ்வளோதான், இந்த வீட்டிலேயே கிடையாது, நீ இப்போவே வந்து உன் பெட்டி படுக்கையெல்லாம் வந்து கெட்டிட்டு நீ கிளம்ப வேண்டியதா, நீயே வந்து புரிஞ்சுக்கோ, எதுக்காக தான் நீ இன்னும் புரிஞ்சுக்காம இந்த வீட்டில் இருக்க, விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு உனக்கு தெரியலையா, வெண்ணிலாவுக்கு மட்டும் வந்து ஃபுல்லாக ஞாபகம் வந்துட்டா போதும், அவரை வந்து கையில் பிடிக்கவே முடியாது சுத்தமாக, இதுக்கப்புறம் வந்து அவருக்கு வெண்ணிலா தான் போல, இவர் வந்து இந்தளவு சந்தோஷப்படுறதுலையே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒன்றுக்கு ரெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ராகினியுமே வந்து இங்கே காவேரி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட காவேரிக்கு ரொம்பவே வந்து மனசு கஷ்டமாயிடுது. என்னதான் ராகினி வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காதவ இருந்தா பிடிக்காம இந்த மாதிரி நம்மளை வெறுப்பேற்றினாலுமே அவள் வந்து சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது, அவள் சொல்கிறது என்னமோ கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனசுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. இங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா ராகினி பேசுகிறதெல்லாம் பேசிட்டு காவேரி மனசை எந்த அளவுக்கு உடைக்க முடியுமோ உடைச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. காவேரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா யோசித்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. என்ன தான் பண்ணுறது, இந்த விஜய் வந்து திருந்தவே மாட்டார் போல், என்னை கொஞ்சம் நேரம் முன்னாடி ஒரு மாதிரி இருந்தார், என்கிட்ட அவ்வளோ அன்பாக என்னென்னமோ வந்து சொன்னார், அதுக்குள்ளேயும் இப்படி டோட்டலாக மாறிட்டாரே, இவர் என்ன தான் நினச்சிட்ருக்காரு, இவருக்கு வெண்ணிலா முக்கியமா நான் முக்கியமா, ஆனால் இவர் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இவர் சும்மா வாய் வார்த்தைக்கு தான் என்கிட்ட வந்து அப்படிலாம் பேசியிருக்கிறாரு, மற்றபடி இவருக்கு வந்து வெண்ணிலா மேலே தான் மொத்த பாசமும் இருக்குது, நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவர் மேலே நம்பிக்கை வச்சு தப்பாக புரிஞ்சுட்டு இதே வீட்டில் இருக்கோம், இதுக்கப்புறம் வந்து நம்ம இப்படி இருக்கக்கூடாது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே அவங்க வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முடிவாக எடுக்கிறாங்க. வேணாம், விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல் பண்ணணும், என்னை வந்து ரொம்பவே அவர் வந்து கஷ்டப்படுத்திட்டாரு, இதுக்கப்புறமும் வந்து இதே வீட்டில் இருந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லியும் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. இங்கேருந்து வந்து கிளம்புறதான் கரெக்டு, இவர் வந்து என்னைக்கு வந்து நம்மளை வந்து நம்ம தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி வரட்டும், அதுக்கப்புறம் இவர்கிட்ட நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி முடிவெடுக்கிறாங்க. இங்கே ரூமுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட திங்ஸ்லாம் எடுத்து பேக் பண்ணுறாங்க. பேக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கீழே வராங்க. இங்கே வந்து நம்ம அம்மா வீட்டுக்கு கூட போகக்கூடாது, நம்ம எங்கே போயிருக்கோம்னு சொல்லிட்டு வந்து இவருக்கு தெரியவே கூடாது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தேடி வந்து அலையணும், அப்போ தான் வந்து நம்மளோட பிரிவு வந்து அவருக்கு வந்து அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்கும். நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிய வேணாமா, கண்டிப்பாக அவருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை விட்டு காவேரி வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு நல்லாவே முடிவு பண்ணிட்டாங்க. இங்கே அவங்க வந்து இந்த மாதிரி அந்த அவங்களோட திங்ஸ் எடுத்துகிட்டு வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாத்தா அந்த டைமில் பார்த்துறாங்க. பார்த்துட்டு என்னம்மா காவேரி எங்கே போகிற, எங்கே அங்கே அம்மா வீட்டுக்கு போகிறியா, என்ன எதுவும் வைக்க வேண்டியது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா கிட்டே எதுவுமே வந்து நம்ம விஜய் காவேரி வந்து உண்மையே சொல்லலை. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லைங்க தாத்தா, ஆமாம் எங்கள் அக்கா ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் இருந்தது, தங்கச்சி ட்ரெஸ் இந்த மாதிரி அதை தான் போயிட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொய் சொல்லிடுறாங்க. சரிம்மா சரிம்மா சீக்கிரம் போயிட்டு வா, இங்கே வந்து விஜய்கிட்ட நீ இன்னைக்காச்சும் கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க ரெண்டு பேரும், அப்போ தான் வந்து உங்களுக்கு இடையில இருக்கிற குழப்பம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா இருந்துகிட்டு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. கிளம்பிட்டு பார்த்தீங்கன்னா எங்கேயோ வந்து போயிடுறாங்க. இது தெரியாத விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வெண்ணிலாவுக்கு எல்லா பணிவிடையும் செஞ்சு முடிச்சுட்டு ரூமில் வந்து பார்க்குறாங்க. ஆனால் வந்து காவேரி அங்கே இல்லவே இல்லை. காவேரியோட திங்ஸுமே இல்லாமல் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா கத்துறாரு விஜய். தாத்தா வெளியே வந்து என்னடா ஆச்சு, என்ன விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி என்ன ஆச்சு, காவேரி காணா, காவேரியோட திங்ஸ் எதுவுமே இல்லையே எங்கள் ரூமில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னடா சொல்கிற, அவள் ஏதோ வந்து ட்ரெஸ்ஸை கொடுக்க போகிறதா சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போனாலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது, தாத்தாக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இப்போ தான் வந்து புரியுது, அவள் இங்கே நடக்கிறதெல்லாம் தாங்கிக்க முடியாமல் அவள் எங்கேயோ வந்து கிளம்பி போயிட்டா, ஃபஸ்ட்டு அவள் வீட்டுக்கு என்னமோ போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு தலையில் அடிச்சுக்கிறாரு. ஐயோ நான் காவேரியை தப்பு பண்ணிட்டேன், நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நான் என் மனசில் உன்னை எந்த இடத்துல வச்சுருக்கேன், நான் எனக்கு நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், அதை கூட நீ புரிஞ்சுக்காம மறுபடியும் வந்து இந்த மாதிரி நீ வந்து முடிவெடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பக்கம் விஜய் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி பண்ணாதான் கரெக்டு, நம்ம காவேரி இப்படி பண்ணாதான் வந்து காவேரியோட அன்பு பிரிவு நம்ம விஜய்க்கு வந்து வலிக்கும், அவரும் வந்து இப்போ புரிஞ்சுக்குவார் காவேரிக்கு எந்த அளவுக்கு கஷ்டம் மனசு பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா இதை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.